அனைவருக்கும் வணக்கம். கேளக்கியர் சித்தருக்கு கோவில் கட்டியாச்சு. கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையத்துல லொக்கேட் ஆயிருக்கு. நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில ஆறு மணி முதல் எட்டு மணி வரைக்கும் கைலாய வாத்தியம், சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச கைலாய வாத்தியம் இசைச்சு ஒரு மகா பிராண பிரதிஷ்டை விழா நடைபெறுகிறது. மகா யாகம் நடத்துகிறோம். எட்டு டு பத்து கேளக்கியர் சித்தருடைய சிலை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். மதியம் வந்து ஆன்மீக இசை கச்சேரி நடத்துகிறோம். மாலை நேரம் திருப்பூர் நற்பவி பாரம்பரிய கலை கூடம் நடத்தும் வள்ளி கும்மி ஆட்டம், இங்க கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வள்ளி கும்மி நடைபெறும். இன்னும் கேளக்கியர் சித்தருடைய பாடல் லைவ் ரெக்கார்டிங் நடைபெறும். இன்னும் சஸ்பென்ஸ் நிறைய வச்சிருக்கோம். அனைவரும் நேர்ல வாங்க, கேளக்கியர் சித்தரோட அருள் பெறுங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சீங்கன்னா லொகேஷன் வரும். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கு. நீங்க எங்க இருந்து வந்தாலும் முதல்ல ஈரோடு பஸ் ஸ்டாண்ட், அதன் பிறகு ஈரோடு டு பவானி செல்லும் பேருந்துல ஏறிட்டீங்க அப்படின்னா பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அதுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கோவில் லொக்கேட் ஆயிருக்கு. சார் நான் ட்ரெயின்ல வரேன் அப்படின்னீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கும் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையில ஒன்றரை கிலோமீட்டர் மட்டும்தான் வித்தியாசம். அதனால இறங்கி அஞ்சு நிமிஷம் வாக்கபிள்லேயே நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்துடலாம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால நீங்கள் எதில் வந்தாலும் இதே ஃபார்முலா தான், நீங்கள் கோவிலுக்கு வந்துடலாம். நீங்கள் பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி யாரை கேட்டிங்கனாலும் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துக்கு அட்ரஸ் சொல்லுவாங்க. ஆட்டோ வசதி இருக்குது, நீங்கள் ஆட்டோ மூலியமாக வந்துடலாம். ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் மே பதினொன்று மட்டும் நாம் ஸ்பெஷல் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பயணிகளுக்காக, இலவசமாக பக்தர்களுக்காக மட்டும். ஓகேங்க, பக்தர்கள் மட்டும் அந்த பஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுவாங்க. கோவிலிருந்து அந்த பஸ் ஸ்டாப்புக்கு கொண்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. ஸோ இந்த அனைத்து வசதிகளும் இருக்குது. காலையில் ஆறு மணி முதல் அன்னதானம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அன்னதானத்திலும் நீங்கள் பங்கேற்றுக் கொள்ளுங்க. மூணு வேளையுமே அன்னதானம் சிறப்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கேளக்கியர் சித்தர் கோவிலில் கேளக்கியர் சித்தர் சிலை, சிவனுடைய வாகனமாகிய நந்தி, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல், இந்த மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கு. மகா சக்தி ரூபத்துல இதை வடிவமைச்சிருக்கோம். ஏ ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. நீங்க அனைவரும் வாங்க, குடும்பமாக வாங்க, உங்க நண்பர்களையும் அழைச்சு கொண்டு வாங்க. கேளக்கியர் சித்தரோட அருள் பெறுங்க. நேர்ல வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட இரண்டாவது மந்திரம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இது வரைக்கும் நான் மந்திரம் சொன்னேன் சார், எதுவும் கனெக்ட் ஆகல அப்படின்னு சொல்றவங்க கூட கோவிலுக்கு வாங்க, ரெண்டாவது மந்திரத்தை யூஸ் பண்ணுங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவாரு. நீங்க என்ன கேட்டாலும் ஏழு நாள் அது உங்களுக்கு கிடைக்கும். நினைச்சதை வேண்டியதை ஏழு நாட்களை செய்து முடிச்சு கொடுக்கிறவர் தான் கேளக்கியர் சித்தர். கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட், கேளக்கியர் அப்படின்னாலே ஸ்பீடு, கேளக்கியர் அப்படின்னாலே கேட்டதை கொடுப்பவர் தான் கேளக்கியர். அதனால நீங்க கேளுங்க, பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லணும். பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருக்குன்னா நம்ம கோவிலுக்கு வாங்க, உங்களுக்கு அங்கே சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நமக.